வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு near N G O colony. N G O colony N G O காலனிலேருந்து பக்கம். இது வந்து நாகர்கோயிலேருந்து வரும்போது உங்களுக்கு ஒரு அஞ்சு அஞ்சரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த லொக்கேஷனுக்கு வந்துடலாம். இது வந்துட்டு மொத்தம் நாற்பது சென்ட் இடம். இது வந்துட்டு ஆக்சுவலாக வந்து மினி மண்டபம் அந்த மாதிரி பர்பஸ் இது சூப்பராக இருக்கும். சின்ன கல்யாண மண்டபம், அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி இதுக்கு சூப்பராக இருக்கும். இது ஸ்கொயராட்டு ஃபார்ட்டி சென்ட் வந்து உங்களுக்கு இதில் இருக்குது. நாலு சைடும் காம்பவுண்டு போட்டு உங்களுக்கு பெரிய கேட் போட்டு உங்களுக்கு பதினாறு அடி பாதை, உங்களுக்கு சப் அந்த ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு நூற்றம்பது அடியில் இந்த இந்த நாற்பது சென்ட் இடம் இருக்குது. நல்ல ஒரு லேண்டு. உங்களுக்கு ஓனர் வந்து ஓனர் வந்து நல்ல ரேட்டுக்கு மு முடிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிளான ஓனர் தான். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இப்போ கொஞ்சம் குயிக்காக கொடுக்க வேண்டியிருக்கனால நம்மளை அப்ரோச் பண்ணாங்க. இது மொத்தம் நாற்பது சென்ட்டு. உங்களுக்கு வந்துட்டு இதே N G O Colony யில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பிளாட்டாக நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து பெரிய பெரிய லேண்டு. சப்போஸ் நீங்கள் சின்ன லேண்டாட்டு வீட்டு மன வீடு போடுறதுக்காண்டி சிம்பிளாக நாலு சென்ட் அஞ்சு சென்ட் அப்படி பார்க்குறீங்கனாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் வந்து ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று நாலு சென்ட்டு, ஒன்று அஞ்சு சென்ட்டு. அதே மாதிரி இவான் ஸ்கூல் பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு பத்து சென்ட் இடம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பக்கத்து ஊர் N G O Colony க்கு அடுத்து முகிலன் விளை, அதுலேயும் வந்துட்டு ஒரு அஞ்சே முக்கால் சென்ட் இடம் இருக்குது. அது பிறகு ஒரு ஏழு சென்ட்டு. இது எல்லாமே வந்து நமக்கு டைரக்ட் ஓனர் தான். நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ரேட்டு வந்து இடத்த பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வந்து ஓனரை பார்த்து பேசிக்கலாம். டைரெக்டாக நீங்கள் பே பார்த்து பேசுகிறது தான். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸ் தான் வந்து நம்ம கொடுக்க போகிறோம்.